ஒரு ஒர்த்தான ஒரு இடத்த கொண்டு வந்திருக்கோம். ஒரே நிமிஷம் வண்டியை விட்டுக்கிறேன். இப்போ நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, காமநாயக்கன்பட்டியில இருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தூரம், பசுவந்தனையில இருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தூரத்துல சால்நாயக்கன்பட்டி அப்படின்ற ஒரு ஊரோட விளக்குல தான் நம்ம நிக்கிறோம். பஸ்ஸுக்கு கூட ஆள் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியல. எனி டைம் பஸ் வசதியோட இருக்கிற ஒரு சூப்பரான இடத்த கொண்டு வந்திருக்கோங்க. அவ்வளோ அருமையா தூத்துக்குடி மெயின் ரோட்ல அமைஞ்சிருக்குது. இடத்த பார்ப்போமா? வாங்க தம்பி, அந்த இடத்த காட்டுங்கப்பா. பாத்தீங்க அப்படின்னா மெயின் ரோட்ல பாருங்க, 100 அடி முகப்பு. நான் உங்களுக்கு முன்னாடி போய் காட்டுறேன் பாருங்க. 100 அடி முகப்பு பாத்தீங்கன்னா அந்த கார்னர், அந்த கரை ஓரத்துல இருந்து ஆரம்பிச்சு இங்க வரைக்கும் இடம் அமைஞ்சிருக்கு. 100 அடி முகப்புல கிடக்கு. 100 அடி முகப்பு மெயின் இடம் பாருங்க, ரோட்டு மேல இருக்கு. 100 அடி முகப்பு, 400 அடி அகலத்துல கிடக்கு. ஒருவேளை காம்ப்ளக்ஸ் கட்டணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பரான ஒரு இடம். அதுவும் ஊர் பக்கத்துல இருக்கு. சால்நாயக்கன்பட்டி விளக்கு பஸ் ஸ்டாப்ல கிடக்கு. அரை மணி நேரத்துக்கு ஒரு பக்கம் கோயில்பட்டியில இருந்து பஸ் நமக்கு வந்துகிட்டே இருக்கும். பசுவந்தனையில இருந்து வண்டி வந்துகிட்டே இருக்கும். இடத்துக்கு வரணுமா உடனே உங்களால வர முடியும். போர் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி அருமையா இருக்குங்க. எதை வச்சு சொல்றேன்னு பாக்குறீங்களா? பக்கத்துல கம்மா இருக்கு பாருங்க, மேல வரைக்கும் கம்மாயில தண்ணி கிடக்கு. போர் போட்டாலும் தண்ணி மேல வரைக்கும் கிடக்கும். காம்ப்ளக்ஸ் கட்டி போடுறதுக்கு அவ்வளவு சூப்பரான ஒரு இடம். உங்களுக்கு இந்த இடம் வேணும்னா சீக்கிரம் வாங்க. சீக்கிரமா இந்த இடம் பேரும் குறைஞ்ச விலையில வந்திருக்கு. மொத்தம் 25 சென்ட் இருக்குங்க. சென்ட்டுக்கு இடத்தோட ஓனர் கேட்கறது 3 லட்ச ரூபா கேட்கறாங்க. ரோட்டு மேல இவ்வளவு கம்மியா யாரும் கொடுக்க மாட்டாங்க, இடத்தோட ஓனர் சொல்லியிருக்கிறாங்க. சீக்கிரம் வாங்க. எவ்வளவு சீக்கிரம் வரீங்களோ அப்பதான் உங்களுக்கு இந்த இடம் சொந்தமாகும். ஒருவேளை ஃபியூச்சர்ல உங்களுக்கு வித்து கூட கொடுக்குறோம். இடத்த மறுபடியும் கூட பாத்துக்கோங்களேன். இந்த பொழியில ஆரம்பிச்சு அந்த பனைமரம் வரைக்கும் நமக்கு இடம் கிடக்குங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கும். சீக்கிரம் வாங்க, இடத்த சொந்தமாக்கிட்டு போங்க. இடத்தோட பிரைஸ் ஒரு சென்ட்டுக்கு 3 லட்ச ரூபா, 25 சென்ட் இருக்கு. சீக்கிரம் வாங்க, இடத்த சொந்தமாக்கிக்கோங்க.